வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். சோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இப்ப நடவு நட்டு சம்பா நடவு நட்டு அறப்பு அறுத்துட்டாங்க. சோ அதுக்கப்புறம் எந்த நெல் விடலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் டவுட் இருக்காங்க. சோ நவரை பட்டத்திற்கு ஏற்ற சிறந்த 5 நெல் ரகங்களை நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா பட்டியலிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா எந்தெந்த மாதங்களை நடக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்கழி, தை, மாசி மாசத்துல நடக்கூடிய நெல் ரகங்கள். இதுல பாத்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா KNM 1638ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது ரகம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்ன நெல் ரகங்க. இது உங்களுக்கு சமையலுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40 மூட்டையில இருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு ஏக்கரா கிடைக்கும். சோ இதனோட விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் எவ்வளவு எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 1600 ரூபாயில இருந்து ஒரு 1900 ரூபாய் வரைக்கும் எடுப்பாங்க. இது பாத்தீங்கன்னா 76 கிலோ பேக்குக்கு. விதை நெல் ஒரு ஏக்கராவுக்கு விதைக்க எவ்வளவு நெல் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும். நீங்க நாட்டு விட்டு ஒரு ஏக்கரா நடவு செஞ்சிடலாங்க. நடவு செய்யும் முறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமானது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நேரடி நெல் விதைப்பு பண்ண முடியாது. மிஷின் மூலியமாவோ இல்ல ஆள் மூலியமாவோ நீங்க கைகளில் நாத்து விட்டு நீங்க நடவு செய்யலாம். சோ அடுத்தபடியா பார்க்க போறது 4வதா இடத்துல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா Sandhya NP 9359ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நெல் ரகம் பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகங்க. சாப்பாட்டுக்கு ரொம்பவே உகந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம மகசூல் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 35 மூட்டையில இருந்து ஒரு 40 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ரூபாயில இருந்து ஒரு 2000 வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் இவ்வளவு எடுப்பாங்க. சோ விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கரை விதைக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆள் மூலியமாவும் இல்ல மிஷின் மூலியமாவும் நடவு செய்யலாம். இந்த நெல் ரகத்தையும் நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ண முடியாது. சோ அடுத்தபடியா பார்க்க போறது 3வது இடத்துல இருக்கிறது ஒரு சிறந்த நெல் ரகம் Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கிற நெல் ரகம்னு கூட இந்த நெல் ரகத்தை சொல்லலாம். சோ வயது பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 105 நாள்ல இருந்து ஒரு 110 நாளுக்குள்ள நீங்க அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரகம் பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகம். சாப்பாட்டுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். சாப்பாட்டுக்கு நிறைய விவசாயிகள் விரும்பி பயிர் பண்ற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகேந்திரா. மகசூல் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் தரும். விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1800 ரூபாயில இருந்து ஒரு 2300 ரூபாய் வரைக்கும் நீங்க விலைகள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விலை போகக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க இது. 76 கிலோ பேக்கு. விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செய்தலாம். ஸோ இந்த நடவு செய்ய முறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்க மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், இல்ல நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். ஸோ இது மூன்றுக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல இருக்குது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை co_51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. கோவை வேளாண்மை கண்டுபிடிச்சதுனால இந்த நெல் ரகத்துக்கு co_51 சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஸோ அதோட வயது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர சன்ன நெல் ரகங்க. இதனோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 மூட்டையில இருந்து ஒரு 50 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். ஒரு சிறந்த நெல் ரகங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவுக்கு நல்லா வரும். அது மட்டும் இல்லாம எல்லா மண்களுக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம், நிறைய மகசூல் கொடுக்கறதுங்க. விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1400 ரூபாயில இருந்து ஒரு 1800 ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம் 76 கிலோ பேக்குக்கு. விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 கிலோ விதை நெல் தேவைப்படுங்க ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு. நீங்க இதை ஆள் மூலியமாவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பு பண்ணலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அதுக்கு நெல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபேர் ஆகும். ஸோ ஆடுதுறை adt_37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரீசெண்டா இப்போ பாத்தீங்கன்னா சக்க போடு போட்டுட்டு இருக்குன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மகசூல் வயசுலயும் அதிகமா வரும், காஸ்ட் வைஸ்ல இந்த பட்டத்துல அதிகமா வித்துட்டு இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் தொட்டுருச்சுங்க இந்த நெல் ரகம் சீரியஸாவே. இது பாத்தீங்கன்னா ரகம் பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை இட்லிக்கு தான் பயன்படுத்துவாங்க இந்த அரிசியை. மகசூல் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 மூட்டையில இருந்து உங்களுக்கு ஒரு 55 மூட்டை வரைக்கும் ஏக்கராவுக்கு உங்களுக்கு மகசூல் எடுக்கலாம். விலை எவ்வளவு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 1400 ரூபாயில இருந்து ஒரு 1900 வரைக்கும் உங்களுக்கு 76 கிலோ பேக் போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்ய அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் மூலியமாவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க கை நடவும் பண்ணலாம். ஸோ மூன்றுதுலயும் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் தாங்க இது. ஸோ அதனோட விலைப்பட்டியலே பாத்துங்க. இந்த விலைப்பட்டியல பாத்துங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃபர் ஆகும். இந்த 5 நெல்லும் பாத்தீங்கன்னா அதுல இந்த பட்டியல இருக்கு. ஸோ நீங்க மறக்காம பாத்துக்கங்க. ஸோ எந்தெந்த நெல் ரகம் எவ்வளவு வைஸ் ரேட் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த நெல் ரகத்துல இந்த ரேட்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ அதை பாத்துக்குங்க. நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மகசூல் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கலாம். பட் ஆனால் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த 5 நெல்லுக்குமே உங்களுக்கு ஒரு டீசென்டான ஒரு விலையை விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க. அதனால இப்ப வரக்கூடிய நவரை பட்டத்துல, அதாவது மார்கழி தை மாசி மாசத்துல நீங்க நாத்து விட்டு நடவு செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதுல என்னன்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்களை பத்தியோ இல்ல வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தியோ உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இல்ல வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி பேசணும், இதை பத்தி எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பத்தி கண்டிப்பா நான் வீடியோ பேசி போடுவேன்.
அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ல இந்த மாதிரி நிறைய வீடியோ இருக்குங்க. நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவும் நீங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். Thank you, bye, tata.